அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலா ராசியில் பிறந்த நண்பர்களே, துன்பமும் தோல்வியும் ஓடிப்போகும் தருணம் இது. ஆமாங்க, 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ள இந்த ரெண்டுமே உங்கள் வீட்டை காலி பண்ணும், உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகும். அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே துளாராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவு செஞ்சுருக்கோம். பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவினை பார்க்கலாம். துளாராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் எப்பவுமே மற்றவங்களும் வாழ்க்கையில் தோக்கக்கூடாது, அவங்களும் ஜெயிக்கணும் என நினைக்கக்கூடியவங்க. ஆனால் கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி இந்த காலகட்டத்தால் சில இன்னல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்தித்து கொண்டு தான் இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டத்துக்கு ஒரு முடிவு வரப்போகுதுங்க. இந்த 2024 முடியும் தருணத்தில் இந்த குரு பகவான் உங்கள் துளாராசிக்கு 8ஆம் வீட்டில் ரிஷப ராசியில் வக்ரம் அடைந்து இருக்காரு. அதே நேரத்தில் சனி பகவான் உங்கள் துளாராசிக்கு 5ஆம் வீடான கும்ப ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய குரு உங்களை மட்டும் கெடுப்பார். அதே போல எல்லாரையும் கெடுக்கக்கூடிய சனி உங்களுக்கு மட்டும் கொடுப்பாருங்க. ஏன்னா சனி பகவான் உங்க ராசியில தான் உச்சம் அடைவார். அப்ப சனி நல்லா இருக்கும்போது, குரு தடுமாறி கொண்டிருக்கும் போது உங்களுக்கு பல வழிகள்லையும் நன்மைகள் நடக்கும். அதில் குறிப்பாக காதல் தோல்வி இனி இல்லைங்க. குழந்தை விஷயத்துல தோல்வி உங்களுக்கு கிடையாது. பிள்ளைகள் விஷயத்துல நீங்க நினைத்த காரியம் ஜெயம். நல்ல ஒரு காரியம் நடக்க போகுதுங்க. ஏன்னா 5ஆம் வீட்டுக்கு உரிய சனி பகவான் 5ஆம் வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். நல்ல நிலையிலையும் இருக்கார். மேலும் திருமண வாழ்க்கை, kulanthai bakiyam இதெல்லாம் நிச்சயமா கிடைக்குங்க. மேலும் குரு பகவான் 8ஆம் வீட்டில் வக்ரம் அடைந்து இருப்பதால கடன் பிரச்சனை குறையும். ஏன்னா 6ஆம் வீடு அப்படின்றது மீனராசி, அதற்கு அதிபதி தான் இந்த குரு. 6க்கு உரியவன் வக்ரம் அடைந்திருப்பதால நிச்சயமா கடன் பிரச்சனை குறையுங்க. எதிரிகள் பிரச்சனை ஓய்ந்து போகும், நோய் பிரச்சனை தீந்து போகும். இன்னொரு பக்கம் 12ஆம் வீட்டில் கன்னி ராசியில கேது இருக்காரு. நிச்சயமா விரைய செலவுகள், தேவையில்லாத பயணங்கள் குறையும். ஐப்பசி மாதம் உங்க ராசியில சஞ்சரித்து கொண்டிருந்த இந்த சூரியன் கார்த்திகை மாதம் இடமாற்றம் அடைந்து விருச்சக ராசிக்கு போயிட்டாரு. அப்ப உங்களுக்கு அப்படி விருச்சக ராசிக்கு போகிற சூரியனை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்த்து விடுகிறார். அப்போ கார்த்திகை மாதம் நிச்சயமாக உங்களுக்கு கண்ணீரை துடைக்கும் மாதமாக இருக்கும்னு சொல்லலாம்ங்க. ஏன்னா 11ஆம் வீடு சிம்ம ராசி, அதுக்கு அதிபதி தான் சூரிய பகவான். வயதில் மூத்தவங்க அல்லது பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தை இவர்களால் ஏற்பட்ட சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், அதாவது நான் சொன்னவங்க மூலமாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை இனிமே இல்லைங்க. அவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் இனி கிடையாது, துன்பம் கிடையாது. தைரியமாக நீங்கள் இருக்கலாம். உங்கள் கண்ணீரை துடைத்து நிம்மதி பெருமூச்சு விடலாம்ங்க. இந்த நிலைப்பாடு நிச்சயமாக கார்த்திகை மாதம் உங்களுக்கு நடக்குங்க. ஆக மொத்தம் அந்த 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ள உங்களுக்கு பல விஷயங்கள், பல மாற்றங்கள் நடக்குங்க. அது நல்லதாகவே இருக்கும். வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு பலன்கள் காண்பதற்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை astro தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.